Hello friends, welcome to my channel Me and MAMIYAR. Hi aunty,
வாமா.
என்ன லஞ்ச் ஆண்டி இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து
சண்டே ஸ்பெஷல்.
ஆமாம், ஃபிஷ் காலையிலே நம்ம இது போட்டோமே மசாலா, ஃபிஷ் மசாலா
ஷார்ட்ஸ் போட்டோம். ஆமாம், மேரினேட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ரெடி ஆயிடுச்சு.
ஆ,
இப்போ வறுத்துடலாம். எண்ணெய் போட்டிருக்கேன்.
மீன் வறுக்க போகிறோம், ஃபிஷ் வறுக்க போகிறோம்.
ஆ ஆமாம், தேங்காய் எண்ணெயில் வறுக்க போகிறேன். ஒரு சேஞ்ச்.
ஓகே,
எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அது கூட ஒரு நல்ல டேஸ்ட் ஆண்டி, ஹெல்த்தியானது.
ஆமாம், வச்சு கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு தான் போட முடியுது,
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் அது மேலே கொஞ்சம் மசாலா,
ஆ என்ன மசாலா ஆண்டி? என்னென்னலாம் போட்டிருக்கீங்க இதுல?
இது வந்து மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ம் ம் ம்
சில பேர் இந்த கார்ன்ஃப்ளவரு அதெல்லாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் போடல.
ம் ம்
புளி, லெமன் கூட ஊற்றுவாங்க சில பேர், நான் லெமன் கூட போடல.
ம் ஓகே ஆண்டி.
புளி ஊற்றிருக்கேன். நான் இது வந்து எங்கள் அம்மா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன்.
இந்த மசாலா. ம்.
ஆமாம், நல்லா பார்க்கறதுக்கே இதுவாக இருக்குல்ல. எப்படியோ நீ சாப்பிட போகிறதில்ல, உன்னை வெறுப்பேத்துறேன்னு நினைக்கிறேன், சாரி.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்மளுக்கு இது பழகின விஷயம்.
உனக்கு வந்து மீன் போடாத குழம்பு எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே ஆண்டி, மாங்காய் மீன், மாங்காய் குழம்பு.
ஆமாம், இன்னைக்கு பாரு மீன் குழம்பு காட்டுட்டா?
ஆ,
கெழங்கா மீன் குழம்பு.
வாவ்,
வாவ் தான், நீ வெறும் வாவ் தான் சொல்ல.
வாயிலேயே தான் சொல்லணும், டேஸ்ட் பண்ணி சொன்னா பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், வாவ் வாவ்னு.
இல்ல பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, அதனால அந்த வாவ்.
ஆமாம். உனக்கு நான் வந்து இதே குழம்பு மீன் போடாத எடுத்து வச்சிருக்கேன்.
Okay aunty, thank you.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
Okay aunty, மீன் போடாத குழம்புக்கு டேஸ்ட் கேக்குறீங்க.
உனக்கு இதே மாதிரி மீனும் வறுத்து தரேன், வாழைக்காயில் வறுத்து தரேன்.
ஓகே ஆண்டி, வாழைக்காய மீன் ஃப்ரை,
வேற வழி இல்லை, அதை தான் சாப்பிட்டாகணும்.
தவா ஃப்ரை ஃபிஷ்ஷு ஆயிடுச்சா ஆண்டி?
ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரெஷ்ஷு மீன்.
வஞ்சரம் ஃப்ரை, ஆனா குழம்புல இருக்கிறது கிழங்கா மீன்.
ம். கெழங்கா ஃபிஷ்ஷு, மாங்காய் போட்டு குழம்பு, முட்டை அவிச்ச முட்டை, அவ்வளோதான் இன்னைக்கு.
ம்.
சிம்பிள் சண்டே சமையல் சிம்பிள்.
சிம்பிள் சிம்பிள் மீன் குழம்பு, மீன் வறுவல்,
இது சிம்பிள். கூட ஒரு மட்டனு, ஒரு சிக்கன். காலையில் வச்ச சிக்கன் குழம்பு இருக்குது.
சிக்கன் குழம்பு.
ஆமாம், சிக்கன் குழம்பு இருக்குது.
ஆமா, இட்லி கறி குழம்பு.
ஆமாம், அது ப்ரான் ஃப்ரை, ஒரு மட்டன் ஃப்ரை, அந்த மாதிரியெல்லாம் பண்ணால் இன்னும் வந்து சண்டே ஸ்பெஷலாக இருக்கும்.
ஆ. ம்.
இது சிம்பிள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிள். ஒரு பிரியாணி அதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். எனிவே,
உங்களுக்கே இன்னைக்கு பசங்க வீட்ல இருக்கிறதுனால
ஆமாம், எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அவங்களுக்கு. அவங்க சீரியஸாக படிக்கிறேன்ற பேரில் நடிச்சுக்கின்னு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
விளையாடிக்கினே படிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் நடிச்சுக்கின்னு இருக்கிறாங்க.
நம்ம இங்க வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விட்டுட்டேன்.
விடு விடு, ஃப்ரீயாக விடு. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கட்டும்.
ம். ஈவினிங் மறுபடியும் படிக்க வைக்கணும்.
இன்னைக்கு ஒரு புடி அவங்களுக்கு.
ஆண்டி, உங்களுக்கு பிடிச்ச மீன் என்ன?
அதான் எனக்கு பிடிச்சது குட்டி. எனக்காக நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ம்.
அந்த கிழங்கா மீன் இருந்துச்சுல்ல, அதில் வந்து நான் எனக்காக நான் போட்டிருக்கேன்.
ஆமா. ஸோ நீங்க குழம்புல போட்டது தவிர உங்களுக்கு ஒரு 2 பீஸ் தனியா சர்வ் பண்ணி வச்சிருக்கீங்க, சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், எனக்கு ஆமாம் வஞ்சர ஃபிஷ்ஷு பிடிக்கும்.
ம்.
பட் ஆனால் இந்த மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபிஷ் எனக்காக இது,
ஓகே.
ஃபேமிலிக்கு இது. மாமனார் இன்னைக்கு ஃபேமிலி ஃபிஷ் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், வரல.
ஃபேமிலி ஃபிஷ் வரல, நல்ல வேலை. வந்திருந்தா மறுபடியும் அதே சங்கரா மீன் குழம்பு தான் நம்மளுக்கு.
ம்,
ஆயிடுச்சா ஆண்டி?
ஆயிடுச்சுமா,
அவ்வளவுதானா?
அவ்வளோதான். சூடாக போட்டு நல்லா வாசமாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறதால
ஆமா ஆண்டி, தேங்காய் எண்ணெய் பொரிக்கிறதுனாலே நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்கும்.
நல்லா வாசமாக இருக்குது.
கேரளா ஸ்டைல ஆண்டி அப்ப இது?
ஆமாம், கேரளா ஸ்டைல் அப்படியே வச்சுக்கலாம். கேரளா ஸ்டைலுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இது போட்ட மசாலா வந்து எங்கள் அம்மா ஸ்டைல். என் அம்மா வந்து லெமன்லாம் ஊற்ற மாட்டாங்க, புளி தான் ஊற்றுவாங்க.
ம். ம்.
நல்லா புளிப்பாக காரமாக.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி தண்ணி,
ம் ம்.
அந்த வீடியோவும் வரும். அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன் காலையில நீங்க மேரினேட் பண்ணும்போது.
ஓ அப்படியா?
ஆமா.
இது எடுத்துடலாமா? மீன் ரெடி.
Thank you aunty.
ம்,
Okay.
எடுத்துட்டியா?
சாப்பாடும் சைட்ல ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். குக்கர் விசில் வருது.
ஒரு மூணு.
ஏன் ஃபிஷ் வறுத்துக்கலாமா?
ஆ, போடுங்க ஆண்டி.
வஞ்சரத்துக்கு என்ன அர்ஜென்ட்?
நம்ம ஃபிஷ்ஷு தான் முக்கியம்.
ஆமாம்.
தேங்காய் எண்ணெயில் போடும்போதே நல்ல ஸ்மெல்.
இந்த கேப்பில் ஒன்று போட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபிஷ்ஷு வறுத்து முடிச்ச உடனே சாப்பாடு போடுற வீடியோ பார்த்துக்கலாம்.
ஓகே.
நாளைக்கு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். பாய்.
Thank you for watching, friends.